தமிழ் கடவுள் முருகனின் கந்த புராணத்தின் கதைகளை காணொளி வழியாக காண நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் நலனை பற்றி எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருந்தார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையேயான தொடர்ச்சியான மோதல்களில் அசுரர்கள் பெரும்பாலும் பின்னடைவையே சந்தித்தனர். தேவர்கள் இந்திரனின் தலைமையில் பலசாலிகளாகவும் நியாயத்தின் பக்கமாகவும் கருதப்பட்டனர். ஆனால் சுக்கிராச்சாரியார் அசுரர்களுக்கு ஒரு பொற்காலம் அமைய வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தார். தட்சனின் யாகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு சுக்கராச்சாரியாருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்தது. தட்சன் சிவனை அழைக்காமல் யாகம் நடத்தியதால் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளானான். சிவனின் காவலனான நந்திதேவர் யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களை சபித்து அவர்களின் பலத்தை பறித்தார். தேவர்கள் பலமிழந்த இந்த சரியான தருணத்தை பயன்படுத்தி அசுரர்கள் தங்கள் பலத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சுக்கிராச்சாரியார் கருதினார். ஆனால் அசுரர்களை வலிமைப்படுத்த வெறும் போர் மட்டும் போதாது என்பதை அவர் உணர்ந்தார். பிரம்மாவின் புத்திரரான காஷ்யபருக்கும் அவரது மனைவியான திதிக்கும் பிறந்தவர்களே அசுரர்கள். சுக்கிராச்சாரியார் அசுர குலத்தை சேர்ந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்று எண்ணினார். அவர்களின் பலவீனங்களை களையவும் தேவர்களுக்கு இணையாக அவர்களை உயர்த்தவும் அவர் பல திட்டங்களை வகுத்தார். தவம், ஞானம், போர் உத்திகள் என அனைத்திலும் அசுரர்களை மேம்படுத்த அவர் தீர்மானித்தார். சுக்கராச்சாரியாரின் ஆழ்ந்த சிந்தனைகளும் விடாமுயற்சியும் அசுரர்களின் எதிர்காலத்தை மாற்றியமைக்குமா? இதுவே கந்தபுராண கதைக்கான ஆரம்பம். இதன் தொடர்ச்சி தினமும் வெளியிடப்படும். பிடித்திருந்தால் காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள்.